கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா உண்மையாக ஒளி கொடுப்பவர்கள். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது. அவைகள் அடையாளங்களாகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது. ஆதியாகமம் 1:14. முதலாம் நாளில் தேவன் இந்த உலகத்தில் வெளிச்சம் உண்டாக செய்தார். இது அவருடைய கிருபையின் சுவிசேஷத்தின் ஒளியை குறிக்கிறது. நான்காம் நாளில் சுடர்கள் அதனதன் சரியான இடங்களில் வைக்கப்பட்டு அவைகளின் இயக்கம் உறுதியாக நியமனம் செய்யப்பட்டது. நாம் இந்த உலகத்திற்கு புரோஜனமுள்ளவர்களாக வேண்டுமாயின் நாம் உன்னதமான ஆகாயத்தில் இருக்க வேண்டும். எனவே நாம் ஒரு உன்னத ஜீவியம் செய்வோமாக. சுடர்கள் என்பதற்கான எபிரேய பதம் ஒளி கொடுப்பவைகள் என்று பொருள்படும். அவை ஒவ்வொன்றும் தன் தன் விண்வெளி பாதையிலேயே நிலைத்திருக்க வேண்டும். ஒருவேளை சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவை யாதொரு விதிகளுக்கும் உட்படாமல் சுயாதீனமாக அலைந்து திரியுமாயின் விண்வெளியிலுள்ள கிரகங்கள் ஒன்றோடொன்று மோதி அதன் விளைவாக உலகம் முழுவதற்கும் பேரழிவு உண்டாகும். அதை போலவே நாம் வைக்கப்பட்டிருக்கும் இடங்களில் உண்மையாக ஊழியம் செய்யும்படியாக தேவன் நம்மை அந்தந்த இடங்களில் ஒளி கொடுப்பவர்களாக வைத்திருக்கிறார். நம்மில் சிலர் சூரியனைப் போலவும், சிலர் சந்திரனைப் போலவும், சிலர் நட்சத்திரங்களைப் போலவும் இருக்கக்கூடும். மிகவும் பிரகாசமான சூரியன் கூட பூமியின் ஒரு பகுதிக்கு முழுமையாக மறைக்கப்பட்டிருக்கும் சமயங்கள் உண்டு. அதை போலவே நீர் ஒரு பெரிய பரிசுத்தவானாகவும் மிகவும் அதிகமாக பிரகாசிப்பவராகவும் புத்தி கூர்மை உள்ளவராகவும் இருந்தாலும் நீர் மறைந்திருக்க வேண்டிய காலங்களும் சமயங்களும் உண்டு. உம்முடைய வெளிச்சமோ அல்லது நீர் மற்றவர்களுக்கு புரோஜனமாயிருப்பதோ எல்லாருக்கும் எல்லா காலங்களிலும் வெளிப்படாமல் இருக்கலாம். ஆயினும் நமக்கென்று நியமிக்கப்பட்டுள்ள இடத்தில் நாம் நிலைத்திருப்போமாக. தேவனால் ஏற்படுத்தப்பட்ட சுடர்கள் தங்கள் கடமைகளை உண்மையாக நிறைவேற்றுவது போல நாமும் கூட நம்முடைய தேவனின் சுவிசேஷ சுடர்களாக அவருக்கு உண்மையாக ஊழியம் செய்வோமாக.
மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக திகழும் நமது ஊழியம் மறைந்திருக்கும்படி தேவனால் குறிக்கப்பட்டிருக்கும் காலங்களில் அது மறைந்தே இருப்பதாக. அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் நம்மை வைத்திருக்கும் இடத்தில் நாம் இருப்போமாயின் ஒவ்வொரு சுடரும் இரவிலிருந்து பகலை வித்தியாசப்படுத்தி காண்பிப்பது போல ஆதியாகமம் 1:16-18 வரை நாமும் பரிசுத்தத்திற்கும் அசுத்தத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை மனிதருக்கு எடுத்து காண்பிப்பவர்களாக, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவர்களாக இருப்போமாக. ஆமேன்.